வந்துள்ள அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவிக்கின்றேன். நமது பிதாவின் ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியிலே வந்து நம் பாவங்களுக்காக அவரே ஜீவ பலியாக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நம் பாவங்களை நம்மை விட்டு விலக்கி நம்மை தேவனோடு கூட ஒன்று சேர்த்தார். அவரை நினைவு கூறும்படியாக நாம் வாரந்தோறும் வாரத்தின் முதல் நாள் அன்று அவர் கூறியதன்படி இந்த பந்தியில் இணைந்து வருகின்றோம். எனவே எப்பொழுதும் பந்தியில் இணைவதற்கு முன்பதாக பந்தியை குறித்தான சில வசனங்களை பார்த்து நாம் நம்மை நாமே சோதித்ததற்கு பின்பதாக பந்தியில் இணைந்து வருகிறோம். அதன் பலன்களை முழுவதுமாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே இந்நாளும் சில வார்த்தைகளை பார்ப்பதன் மூலமாக நாம் நம்மை நாமே சோதித்து பார்க்கலாம். அனைவரும் வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். ரோமர் 5வது அதிகாரம் 6வது வசனம், பக்கம் புதிய ஏற்பாட்டில் 212.
அன்றியும் நாம் பெலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார்.
ஒரு முறை கூட வாசிக்கலாம்.
அன்றியும் நாம் பெலனற்றவர்களாய் இருக்கும்போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார்.
அன்றியும் நாம் பலனற்றவர்களாக இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரர்களுக்காக மரித்தார். வேதாகமத்துல இயேசு கிறிஸ்து நல்லவர்களுக்காக மரித்தார் அல்லது மேன்மையானவர்களுக்காக மரித்தார் அவ்வாறு கூறப்படவில்லை. என்ன கூறியிருக்கிறாங்கன்னா, அன்றியும் நாம் பலனற்றவர்களாக இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். பாவத்தில இருந்து நம்மை ரட்சிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து வாராரு. ஏன்னா அக்காலத்துல பாவம் தலை தூக்கி கொண்டிருந்தது. எனவே நம்மை பிதாவோடு கூட இணைப்பதற்கான ஒவ்வொரு விஷயங்களையும் தேவன் இயேசு கிறிஸ்துவானவர் படிப்படியாக செய்கிறார். ஏனென்றால் அவர் நம்மை விலக்கி பார்க்கவில்லை, அவரோடு கூட ஒருவராக நம்மை பார்த்தார். எனவே தான் நாமும் பிதாவோடு கூட இணைய வேண்டும் என்பதற்காக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அக்காலத்தில் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக தேவனிடத்தில் வேண்டும் பொழுது பலியிடுவது வழக்கமாக இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து தன்னை தாமே ஜீவ பலியாக்கி நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். எனவேதான் இன்று இவ்விடத்தில் நாம் முன்னிற்க முடிகிறது. நாம் இன்று கிறிஸ்தவர்களாக இருக்க ஒரே காரணம் இயேசு கிறிஸ்து தன்னையே தான் பலியாக ஒப்பு கொடுத்து நம் பாவங்களுக்காக பிதாவினிடத்தில் மன்னிப்பு கேட்கிறார்.
நம்ம வேதாகமத்துல வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒரு வசனத்தை சாதாரணமாக கடந்து சென்றிருப்போம். என்னவென்றால், இயேசு கிறிஸ்து தாம் கல்வாரி சிலுவையிலே இருக்கும் பொழுது பிதாவினிடத்தில் ஒரு வார்த்தையை கூறுவார், இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது இருக்கிறார்கள், இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது இருக்கிறார்கள் என்று. நமக்காக தன் உயிர் தன்னை விட்டு பிரியும் அந்த தருணத்திலும் பிதாவினிடத்தில் மன்னிப்பு கேட்கிறார். பிதா எதற்காக இயேசு கிறிஸ்து அனுப்புறாங்கன்னா, நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு விலக வேண்டும் என்பதற்காக, அவரை பலியாக கொடுப்பதற்காக பிதாவே தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பும் பொழுது அவர் பலியாகும் அந்த தருவாயில் நமக்கான மன்னிப்பை நமக்கு பெற்று தருகிறார். சிலுவையில நமக்கான மன்னிப்பை இயேசு கிறிஸ்து பெற்று தருகிறார். அதனால்தான் சிலுவையில் வைத்து பிதாவின் இடத்தில் கேட்டிருப்பார், இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது இருக்கிறார்கள், இவர்களை மன்னியும். வேதாகமத்துல பல வசனங்களை பார்த்திருப்போம். நம் பாவங்களுக்காக மன்னிப்பை இயேசு கிறிஸ்து நமக்கு பெற்று தந்தார் என்றும் நமக்காக அவர் ஜீவ பலியானார் என்றும். ஆனால் எந்த வசனத்துல அவர் மன்னிப்பை நமக்காக பெற்று தருகிறார்னா, அந்த இறுதியாட்டு சிலுவை பாடும் சமயத்துல அந்த உயிர் பிரியக்கூடிய தருவாயில தான் மன்னிப்பை முழுவதுமாக பெற்று நம்மிடத்தில் தருகிறார். நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது அவர் நமக்காக மரிக்கிறார். அந்த மரிப்பின் தருவாயில் தான் முழுவதுமான மன்னிப்பை நமக்காக பெற்று தருகிறார். உயிர் பிரியுது. இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் பிதா குறிப்பிட்டதின்படி சரியாக நடந்து வருகிறது. அந்த சிலுவை பாட்டிற்கு முன்பதாக சீடர்களாக கூட இருந்த சீஷர்களுக்காக கூட இருக்கிறவர்கள் அந்த பாடு நடக்கும் பொழுது சரியாக அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக செல்கிறார்கள். கூட இருக்கிற அந்த 12 பேர்ல ஒருத்தர் தான் காட்டி கொடுத்திருப்பாரு, அதுல இருக்கிற ஒருத்தர் தான் மறுதளிச்சிருப்பாரு. அப்படி ஒவ்வொரு விஷயமும் கூட இருக்கிறவங்களே இறுதி வேளையில அந்த தருணம் நிகழ்றதுக்கு முன்பதாக மாறிக்கொண்டே வருகிறார்கள். இது ஒவ்வொன்றும் விதிக்கப்பட்டதாக இருக்கிறது. அந்த சிலுவை பாட்டிற்காக விதிக்கப்பட்ட ஒவ்வொரு காரியமும் அதன்படி நடந்து கொண்டே வருகிறது. இறுதியில் ஆட்டுக்குட்டியானவர் சிலுவையில் அறையப்படுகிறார். நமக்கான மன்னிப்பை நமக்கு பெற்று தந்ததற்கு பின்பதாக மூன்றாவது நாள் அவர் உயிர் தெழுகிறார். இப்படித்தான் ஒவ்வொரு விஷயமும் நிகழ்ந்து கொண்டே வருகிறது. ஆனால் அனைத்தும் நமக்காக, அநேக காரியங்களும் நம் பாவங்களுக்காக, எல்லா விஷயங்களும் நம் பாவங்கள் நம்மை விட்டு விலகி நாமும் பிதாவின் குமாரர்களாக குமாரத்திகளாக மாற வேண்டும் என்பதற்காகவே தவிர வேறு எந்த ஒரு விஷயமும் அங்கு இல்லை. மீண்டும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 14ஆம் அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனம். ரோமர் 14வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். பக்கம் புதிய ஏற்பாட்டில் 223.
நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை, ஒருவனும் தனக்கென்று மரிக்கிறதும்.
நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை, ஒருவனும் தனக்கென்று மரிக்கிறதும் இல்லை. நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கின்றோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கின்றோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய பிழைப்பும் நம்முடைய மரிப்பும் கர்த்தருக்கென்று இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் நம் வாழ்நாளில் உள்ள சிறு சிறு விஷயங்களுக்காக தேவனை மறுதலித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மை படைத்தவர் பிதாவாக இருக்கிறார். நம்முடைய வாழ்வு முழுவதும் தேவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும். ஆனால் சிறு சிறு காரியங்களுக்காக, சிறு சிறு உலக காரியங்களுக்காக நாம் தேவனை விட்டு சற்றே விலகி சென்று கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய இந்த மனதானது புவி வாழ்க்கைக்கு ஒன்றாக மாறிவிட்டது. நம்முடைய மனமானது புவி வாழ்விற்கு ஒத்த ஒரு விஷயமாக மாறிவிட்டது. ஆனால் நாம் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும், நாம் இந்த புவிக்குரியவர்கள் அல்ல, தேவனால் படைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த உலகில் அநேக உயிரினங்கள் இருப்பினும் அந்த மனிதர்கள், அதாவது நாம் மட்டும் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் நாம் தேவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று படைக்கப்பட்ட ஒரு உயிரினமாக இருக்கிறோம். எனவே எப்பொழுதும் தேவனுடைய வார்த்தைகளை நாம் மேற்கொண்டு அவருக்கான காரியங்களை அவருக்கு செய்வதில் எப்பொழுதும் தடையே இருக்கக்கூடாது. நாம் தேவனுக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்ய வேண்டும். பிதா அவருடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தார். அவர் நமக்காக சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அவர் நமக்கு விதித்த ஒன்றாக இருக்கிறது இந்த வாரந்தோறும் அவரை நினைவு கூறக்கூடிய பந்தி. அப்படிப்பட்ட இந்த பந்தியில் நாம் சரிவர இணைய வேண்டும். இயேசு கிறிஸ்து தாமே கூறியுள்ளார், என்னை நினைவு கூறும்படி இந்த பந்தியில் இணையுங்கள் என்று. எனவே இந்த பந்தி நினைவு கூறுவதற்கான ஒன்றாக இருக்க வேண்டுமே தவிர வேற எந்த ஒரு விஷயத்திற்கும் இங்கு இடம் இருக்காது. இது நினைவு கூற வேண்டிய பந்தியாக இருக்கிறது. வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளும். வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். வெளிப்படுத்தல் 2வது அதிகாரம் 10வது வசனம்.
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ, நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்.
நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ, நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அந்த ஜீவ கிரீடம் நமக்காக உருவாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அந்த பரலோக ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜீவ கிரீடம் நமக்காக உருவாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதை நாம் பெற்றுக்கொள்வது எளிதல்ல.
ஈஸியா போய் அதை எடுத்துட்டு வந்துட முடியாது. அது ஜீவ கிரீடம் நமக்கு வேண்டும் என்றால் பல பாடுகளை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நம்மை நோக்கி பல இன்னல்களும் வரலாம். அவற்றை கடந்து சென்றால்தான் அந்த ஜீவ கிரீடத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். கிறிஸ்தவம் என்பது எளிதான ஒரு மார்க்கமாக எப்பொழுதுமே இருக்காது. பலர் பல மேடையில் பேசியிருப்பார்கள், கிறிஸ்துவாக நீ வரும் பொழுது ரட்சிப்பு உன்னை நோக்கி வரும், எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கலாம் என்று. உண்மைதான், ஆனால் முழுவதும் உண்மையாக இருப்பதல்ல. கிறிஸ்தவம் என்பது எளிமையான ஒரு மார்க்கமாக எப்பொழுதுமே நமக்கு இருக்காது. அது எப்பொழுதும் நம்மை தேவனை நோக்கி தேவனிடத்தில் இணைப்பதையே முன்பாக வைத்திருக்கும். எனவே பல இன்னல்களும் பல கஷ்டங்களும் நம்மை எப்பொழுதும் வந்தடையும். அந்த நேரத்தில் நாம் தோர்ந்து விடாமல் நாம் அதை நோக்கி செல்லும் பொழுது அந்த ஜீவ கிரீடம் நம்மை தானாகவே வந்தடையும். ஏனென்றால் அந்த ஜீவ கிரீடம் நமக்கென்று உருவாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக அதை உருவாக்கியுள்ளார். அந்த பரலோக ராஜ்யம் நமக்காக உருவாக்கப்பட்டதாக இருக்கிறது. இவ்வாறு நமக்காக உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் நம்மை வந்தடைய வேண்டும் என்றால் இந்த வேதாகமத்தில் உள்ள வார்த்தைகளின்படி நம் வாழ்வு எப்பொழுதுமே அமைய வேண்டும். எப்பொழுதும் பின்னோக்கி செல்பவர்களாக நாம் இருந்துவிடக்கூடாது. அநேக இன்னல்களையும் எதிர்கொண்டு தேவன் நமக்காக குறித்த அத்தனை விஷயங்களும் நம்மை வந்தடையும் வரை நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாகத்தான் இந்த பூமிக்கு வருகிறார். இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாக வருகிறார். அவர் பிறப்பில் மிகவும் தாழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறக்கிறார். அவர் சாதாரண மனிதனாக நாம் பட்ட பாடுகளுக்கு மேலான பாடுகளை ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்த புராணங்கள் வாசிக்கும் பொழுது கடவுள்கள் என்பது மிகவும் ஒரு உயர்ந்த அந்தஸ்து இருப்பவர்களாக இருப்பார்கள். கடவுள் என்பது உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள், அதிகமான பலம் வாய்ந்தவர்கள். இப்படித்தான் நாம் புராண கதைகளில் வாசித்திருப்போம். ஆனால் உண்மையில் இயேசு கிறிஸ்து ஒரு தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிறப்பில் மிகவும் தாழ்மையான குடும்பத்தில் பிறக்கிறார். மிகவும் பாடுகளை அவர் தன் வாழ்வில் ஏற்றுக்கொள்கிறார். நம்மை காட்டிலும் சாதாரண மனிதன் பட்ட பாடுகளை காட்டிலும் அதிகமான பாடுகளை அவர் தன்னுடைய முழு வாழ்விலும் ஏற்றுக்கொண்டிருப்பார். இறுதியில் சிலுவை பாடை ஏற்றுக்கொண்டவராக இருக்கிறார். அப்படி அவர் அநேக கஷ்டங்களையும் பட்டு சாதாரண மனிதனாக இருப்பினும் பிதாவின் வார்த்தைகளுக்கு இணங்கி நம் வாழ்வை மாற்றிக்கொள்ள முடியும் என்பதற்காக ஒரு எடுத்துக்காட்டாக அவர் வாழ்ந்து சென்றுள்ளார். இந்த வேதாகமத்தில் உள்ள அத்தனை வார்த்தைகளையும் தன் வாழ்வில் இணைத்து அந்த வார்த்தைகளின்படி தன் முழு வாழ்வையும் வாழ்ந்தவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சாதாரண மனிதனாக தன் வாழ்வை கடந்தவராகவும் இருக்கிறார். எனவே நம்மாலும் இந்த வார்த்தைகளுக்கு இணங்க வாழ முடியும். பிதா குறிப்பிட்ட அநேக விஷயங்களுக்கு இணங்க நாமும் நம் வாழ்வை வாழலாம். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். எனவே அவர் கூறியதன்படி அநேக விஷயங்களையும் நாம் பின்பற்றும் பொழுது இயேசு கிறிஸ்து நமக்காக உருவாக்கப்பட்ட அந்த பரலோக ராஜ்யத்தை நமக்கு அர்ப்பணிக்கின்றார், நமக்கு தருகிறார். எனவே நாம் அந்த பரலோக ராஜ்யத்திற்கு சென்றடைய வேண்டும் என்றால் இந்த வார்த்தைகளை சரியாக பின்பற்றினால் மட்டுமே போதும். இணையவிருக்கும் இந்த பந்தியிலும் சரிவர இணைவோம். ஏனென்றால் இது இயேசு கிறிஸ்துவை நினைவு கூற ஏற்ற ஒரு பந்தியாக இருக்கிறது. அந்த பந்தியில் நாம் இணையும் பொழுது தேவையற்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் இடம் கொடுக்க வேண்டாம். ஏனென்றால் அவர் நமக்காக, நம் பாவங்களுக்காக தன் உயிரை விட்டு நமக்கு பாவ மன்னிப்பை பெற்றுக் கொடுத்தார். நம்மை இன்று முழு கிறிஸ்தவர்களாக மாற்றியுள்ளார். எனவே இந்த வேளையை தேவனுக்கென்று அர்ப்பணிப்போம். எடுக்கவிருக்கும் இந்த பந்தியில் எக்காரணம் கொண்டும் தவறியவர்களாக இருந்து விடாமல் முழுவதுமாக எடுத்து அதன் பலனை முழுவதுமாக நாம் அடைவோம். கூறப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் இயேசு தாமே ஆசீர்வதிப்பார்கள்.